வாழுமுனி ஆண்டவனே, எங்களை வாழ வைக்கும் தெய்வமே. இந்த கோயில் எங்கே உள்ளது என்றால் கடலூர் மாவட்டம் சேரா குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளது. ஆற்றங்கரை ஓரத்திலே அமைந்துள்ளது பச்சைவாழி அம்மன் திருக்கோவில். இந்த கோயிலில் நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை நிறைவேற்றும் கடவுள் இந்த பச்சைவாழி அம்மன். இந்த பச்சைவாழி அம்மன் கோயில் சிறப்பு என்னவென்றால், அங்கே 7 முனிகளை கொண்ட அக்னி வீரனை காவலாக வைத்து பச்சைவாழி அம்மன் மூலாசனத்திலே அமைந்து உள்ளது. இந்த திருக்கோவில் அனைத்து பச்சைவாழி அம்மன் குல வழிபாடு. அந்த திருக்கோவில் நாம் நினைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் நிறைவேற்ற கூடிய கடவுள்தான் இந்த பச்சைவாழி அம்மன். நம்மை எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் இக்கடவுள் நம்மை விட்டதில்லை, விட போவதும் இல்லை. அங்கே அமர்ந்திருக்கும் வாழுமுனி அவர்தான் இளையவர். அந்த வாழுமுனி நாம் நினைப்பதை அவர் நிறைவேற்றுவார். கோழிகளை ஆடுகளை பலியிடும்போது அவரிடம் சென்று அனுமதி வாங்க வேண்டும், அனுமதி பெற வேண்டும். இங்கே இருக்கின்ற இந்த கடவுள், அதாவது 7 முனிகள், இந்த 7 முனிகளில் இவர் முதலாவது, அடுத்தது இவர் இரண்டாவது, இவர் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, அவர்தான் ஏழாவது. அங்கே உயரமாக அமர்ந்திருக்கும் இவர் பெயர்தான் வாழுமுனி ஆண்டவர். இவர் எங்கெல்லாம் ஆடுகிறாரோ, எங்கெல்லாம் இவர் வந்து இறங்குகிறாரோ அங்கே இவருடைய வளர்ச்சி உச்சத்தில் இருக்கும். இவர் இளையவராக இருந்தாலும் உடலில் மிகவும் பலசாலியாகவும் உடலில் பருமனமாகவும் கொண்டவர்தான் இவர்.
இந்த அம்மனுடைய சிறப்பு சொல்லுக்கு அடங்காதது. காலங்காலமாக குலதெய்வம் கடலூர் மாவட்டத்திலே உள்ள அனைத்து பச்சைவாழி அம்மனுக்கும் இங்கே இவர்தான் மிகவும் ஆக்ரோஷமானவர், இவர்தான் பாசக்காரர் கூட. இவர் பெயர் வாழுமுனி ஆண்டவர். இவர்களெல்லாம் இவர்களுடைய அண்ணன்கள். அண்ணன்கள் கொஞ்சம் உருவத்திலே சிறியவராக இருந்தாலும், ஆனால் இந்த வாழுமுனி, இவர் பெயரே வாழுமுனி. இவர் வாழ வைத்துதான் இவருக்கு பழக்கமே தவிர, ஆனால் இவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் நம் மக்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பார். இவரே சிறப்பானவர். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பச்சைவாழி அம்மன் தாயே, உன்னை போற்றவும் உன்னை வணங்கவும் எப்பொழுதும் நாங்கள் தவறியதில்லை, தவறு போவதும் இல்லை. தாயே, உன்னை காண வருடத்தில் ஒரு முறை வந்து இறங்குகிறேன். ஆனால் எக்குறையும் இல்லாமல் எங்களை எப்படி வந்து இறங்குகிறோமோ அதுபோல் எங்களை திருப்பி அதே நிலையில் கொண்டு வந்து சேர்க்கிறாய். ஆனால் நான் உங்களை காண எந்த ஒரு சூழலிலும் வந்து இறங்குவேன். என்னை வாழ வைத்த என் குல தெய்வமே, என் பச்சைவாழி தாயே, என் வாழுமுனி ஆண்டவரே, நீ இருக்கும் வரை எங்களை எப்பொழுதும் வாழ வைப்பாய், வாழ வைத்துக் கொண்டிருப்பாய். ஆனால் நாங்களும் உங்களை என்றும் ஒரு நாளும் மறவதில்லை, மறவ போவதும் இல்லை. தாயே, உன்னை வணங்க நான் கொடுத்து வைத்தவன், பாக்கியசாலி என்பேன். ஏனென்று சொன்னால், நான் ஒரு பாவியாக திரிந்த காலத்தில் உன் மடியிலே வந்து அழுத புலம்பிய காலங்கள் நிறையாக உண்டு. இப்பொழுது வாழ்கிறேன் உன்னால், உன்.